உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
சொந்த பந்தங்களே, நல்லா இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை நல்லா வச்சிருப்பாரு. ஏன்னா நிறைய வழி அறிஞ்சிருப்பீங்க இல்லையா? ஆண்டவர் நல்ல தெய்வம். நம்மளை எப்பொழுது அவர் என்ன பண்றாருங்க, அதிகமாக நேசிக்கிறார். அவருடைய அன்பு ஈடு இணையற்றது. யாரும் காட்ட முடியாத ஒரு பாசம் அவர்கிட்ட தான் இருக்குது. சில நேரங்கள்லாம் வழியில நம்ம நடந்து போகும்பொழுது நம்மளை அறியாம ஒரு பாரம் வரும் இல்லையா? நம்மளை அறியாத ஒரு கவலை வரும். சில பேரை நீங்க பாருங்களேன், நடந்து போயிட்டே இருப்பாங்க, ஏதோ பேசிக்கிட்டே போவாங்க, எதையோ சிந்திப்பாங்க, ஆறு அடிச்சா கூட தெரியாது. இன்னைக்கு காலைல அப்படிதான் பைக் எடுத்துட்டு வரேன், ஒரு 4 பேர் போறாங்க, ஆறுன்னு அடிக்கிறேன் ஆறுன்னு அடிக்கிறேன், இதே இல்லை. என்னடான்னு பார்த்தா அவங்க எதையோ ஒன்று சிந்திச்சுட்டு போறாங்க. ஐயா சாரிங்க ஐயா, குடும்பத்துல என் பிள்ளை பேச்சை கேட்கல, அதனால அதையே சிந்திச்சுட்டு வந்தேன்னா அதனால ஆறுன்னு சவுண்டு கேட்கல அப்படின்னு. போல நிறைய பேர் வழியில போகும்போது தன்னுடைய பாரங்களை சுமந்து கொண்டு போறாங்க. நம்ம பார்க்கும்போது நமக்கு ரொம்ப வேதனையா இருக்குது. அப்போ இதெல்லாம் தெய்வ பிள்ளைங்க நீங்க என்ன பண்ணணும், உங்க வாழ்க்கையில வந்துடக்கூடாது. நீங்க சொல்லுவீங்களே, பிரதர் அவன் என்னவோ யோசிக்கிறான் பிரதர், அவன் தனியா போய் உட்காந்து என்னவோ சிந்திக்கிறான் பிரதர், என்ன பண்றானே தெரியல பிரதர், ரொம்ப பூட்டிக்கிறான் பிரதர், கதவை சாத்திக்கிறான், சாப்பிட மூட்டை மூட்டை தான் வெளியே வர்றான், அப்புறம் போனா லேப்டாப்பு மொபைலை கட்டி பிடிச்சி தூங்குறான் பிரதர், என்னன்னே தெரியல பிரதர். அப்போ ஒவ்வொரு மனுஷனுக்கு ஏதோ ஒரு இன புரியாத இருக்குது. அப்போ இதை நம்ம தானே சீர்படுத்தணும், அதை நம்ம தானே சரிப்படுத்தணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், அந்த பிள்ளைகளுக்காக, அந்த குடும்பங்களுக்காக, அந்த அப்படிப்பட்ட மனிதர்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். ஒருவேளை இன்னைக்கு நீங்க அறிஞ்சிட்டா ஜெபம் பண்றீங்க, சரிங்களா? உங்களுக்கு தான் புரியுதா? ஜெபம் பண்றீங்க. பாருங்க, எரேமியா 6ஆம் அதிகாரத்துல 16வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. வழியிலே நின்று பூர்வ பாதைகள் எவைகள் என்று கேட்டு விசாரித்து நல்வழி எங்கே என்று பார்த்து அதிலே என்ன பண்ணுங்க, நடவுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர்களோ நாங்களோ அதுல நடவ மாட்டேன். எவ்வளவு அழகா ஆண்டவர் புத்தி சொல்றாரு. ஆனா இங்க பாருங்க, கர்த்தர் சொல்லுகிறார், நாங்களோ நம்ம தான், நாங்களோ அதுல நடவே மாட்டோமே அப்படின்றோம். நாங்க ஆண்டவர் உங்க நீங்க ஒரு வழி சொல்லுவீங்கப்பா, நாங்க அந்த வழியில வந்து சர்ச்சுக்கு வந்துருவோம், சண்டே உங்க வழிக்கு நாங்க வந்துருவோம், அதுக்கப்புறம் 6 நாட்கள் எங்க வழி தான் ஆண்டவர், நீங்க எங்க வழியில தான் பின்னாடி வரணும். யார் வழியில? எங்க வழியில தான் பின்னாடி வரணும். அப்போ ஆண்டவர் சொல்ற பாதை நம்ம என்ன பண்றோங்க, சரியாக புரிந்து கொள்ளல. அப்படி நம்ம ஒரு பாதை, எனக்கு ஒரு மனுஷனை கண்டா அப்படிதான் நினைக்கும், டேய் பாத்திரா பள்ளமா இருக்கிறா கீழே உந்துர போடுற அப்படின்னு. அதெல்லாம் நாங்க பார்த்துப்போம் பிரதர், நாங்க எல்லாமே இதெல்லாம் அசால்ட்டா தாங்குவோம் அப்படின்னா போய் புஷ்குன்னு போய் விழுந்தான். நான் எப்பொழுதும் பாத்தீங்கன்னா டூ வீலர் போவேன். சில நேரங்கள் சில பழக்கப்பட்ட தெருக்களை நான் அறிந்திருப்பேன். அந்த அறிந்த இடத்துல எந்தெந்த பள்ளம் இருக்குன்னு எனக்கு தெரியும். அதனால என்ன பண்ணுவேன், அந்த பள்ளத்தை எப்படி கிராஸ் பண்ணி போகணுன்ற வண்டியில போவேன். அப்படிதான் நான் என்னை கடவுளை நடத்திருக்கிறார். என் கூட உட்கார்ந்துருக்கிறவங்களாம் தெரியும். நான் சொல்லுவேன் பின்னாடி போனா கிடையாது, எப்பா அந்த இடத்துல பள்ளம் இருக்கு இப்படி வாங்கி போப்பான். ஏன்னா பல முறை அந்த வழியை நான் பார்த்திருக்கிறேன். எது நேர் வழி, எது பள்ளமான வழி இல்லையா? அப்ப நம்ம வழிகளை முதலாவது சரியாக அறிந்து கொண்டால், நம் பாதைகளை சரியாக புரிந்து கொண்டால் நமக்கு நிச்சயமாக இளைப்பாறுதலும் சமாதானமும் கிடைக்கும். சரிங்களா? அதனால நீங்கள் தேடுகிற வழி இயேசு கிறிஸ்து தான். அவருடைய வழியில வந்து என்ன கிடையாது, பள்ளம் கிடையாது, குள்ளங்கள் கிடையாது, குன்று கிடையாது, எல்லாமே கிடையாது. அப்படியே இருந்தாலும் அவர் வழிகிட்ட வந்தா நம்ம அதெல்லாம் நீரூற்றா மாறிடுமா, ஆத்மாக்கு மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்குமா. சரி, சிரிச்சுக்கிட்டு அவருடைய வழியை தேடுவீங்களா? ஆமே. அன்பு சகோதர சகோதரிகளே, என் வாழ்க்கையில எவ்வளோ பள்ளங்களை தாண்டி வந்து இந்த 54 வயதிலும் என் தகப்பனுக்காக இறைப்பணி செய்யக்கூடிய ஒரு நல்ல வழியை கர்த்தர் கொடுத்தார். நிறைய போராட்டங்கள், நிறைய அவமானங்கள், நிறைய நிந்தைகள், கூட இருந்த அத்தனை பேரால் நிந்திக்கப்பட்டேன், அவமானத்தை சுமந்தேன். இந்த நிமிடம் வரைக்கும் சுமந்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் நான் கர்த்தருடைய வழியை விட்டு பின்வாங்காமல் நான் நிற்கிறேன். அந்த பாதைக்குள்ள எல்லோரையும் கொண்டு வருவார் என்கின்ற நம்பிக்கையோடு கூட நான் அவரை உறுதியாக பற்றி கொண்டிருக்கிறேன். அதுபோல நீங்களும் உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.